பிரம்மதேயம் அப்படின்னா என்னன்னா பிராமணர்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட ஊர். இந்த தரை பகுதியில இருந்து இது வரைக்கும் இருக்கிறதுக்கு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உபபீடம். பழைய கல்வெட்டு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஜெகதி பகுதியில தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு மூணு கோயில்களை பார்த்தோம். அதாவது ஒரு குடைவரை கோயில் பார்த்திருந்தோம். குடைவரை வந்து மலை இயற்கையா இருக்க இடத்துல அப்படியே மலையை உடைச்சு அங்கேயே செய்யணும். அப்புறம் வந்து பல்லவர்களுடைய காலத்திலேயே அதை தாண்டி கல்லை கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஒண்ணு மேல ஒண்ணு கட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பல்லவர்களுடைய காலத்திலேயே தொடங்கியிருந்தாங்கன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல சோழர்களுடைய காலத்துல பல்லவர்களை தாண்டி நான் ஏதாவது புதுசா பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா கோயில்கள்ல பிரம்மாண்டத்தை காமிச்சாங்க. அதுக்கு உதாரணம் தான் நம்ம பெருவுடையார் கோயில், தஞ்சையில இருக்கக்கூடிய பெருவுடையார் கோயில், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய பெருவுடையார் கோயில், இதெல்லாமே வந்து அந்த பிரம்மாண்டத்தினுடைய உச்சம் தான். இப்ப அதே வகையில இந்த ஊரும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் சற்றும் இழைக்காத ஊரு. இந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஊரோட பேர் பிரம்மதேசம். இது Villupuram மாவட்டத்துல இந்த எசாலம் எண்ணாயிரம் அப்படின்ற ஊர்களுக்கு பக்கத்துல அருகாமையில இருக்கக்கூடிய ஊர் தான் பிரம்மதேசம். இந்த ஊரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வெட்டுக்கள்ல அதாவது தனியூர் நாட்டு பிரம்மதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தனியூர்னா என்னன்னா சோழர்களுடைய காலத்துல தன்னிறைவு அடைந்த ஊரை தனியூர்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலயும் தன்னிறைவு பெற்ற ஊர். இது எதையும் சார்ந்து இல்லை, அத்தனை துறைகளும் இங்க இருந்திருக்கு. ஒரு அரசு ஆஹ் நடைபெற தேவையான என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அத்தனையும் இந்த ஊர்ல இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சான்று தான் இது தனியூர் நாட்டு பிரம்மதேசம், பிரம்மதேயம் சொல்றாங்க. அதாவது பிரம்மதேயம்னா என்ன நம்ம எல்லாருக்கும் முதல்ல தெரிஞ்சிடும், எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும் பிரம்மதேசம்னா என்ன. பிரம்மதேயம் அப்படின்னா என்னன்னா பிராமணர்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட ஊர், அதுதான் பிரம்ம தேயம். அதுதான் காலப்போக்கில் மருவி பிரம்மதேசம். எங்கெல்லாம் நீங்க பிரம்மதேசம்னு ஊர் இருக்கோ அந்த ஊர் எல்லாமே பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஊர். அந்த ஊர் பெயர் தான் பிரம்மதேசம், பிரம்மதேயம் என்ற பெயர்லாம் அழைக்கிறது உண்டு. இந்த ஊர்ல நம்ம இப்ப நிக்கக்கூடிய கோயில் யாருடைய காலத்துல கட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய காலத்துல கட்டப்பட்ட கோயில். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல என்னடா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோயில் இருக்கு, சின்ன கிராமம் மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிப்போம். இதே ஊர்ல இன்னொரு பக்கத்துலயே இதை விட பெரிய பிரம்மாண்டமான இன்னொரு கோயில் இருக்கு. ஒரே ஊர்ல ரெண்டு சிவன் கோயில் கட்டியிருக்காங்க. அது பாடலீஸ்வரர், இது பிரம்மபுரீஸ்வரர். இந்த ஒரே ஊர்ல இவ்வளவு பெரிய ரெண்டு கோயில ஒரே ஊர்ல ரெண்டு சிவன் கோயில் கட்ட வேண்டிய அவசியம் என்ன இருந்திருக்கும் அப்படின்னு தெரியல. சில இடங்கள்ல இந்த மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு திண்டிவனத்திலேயே பார்க்கலாம். திண்டிவனத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே சோழர் காலத்தை சேர்ந்த சிவன் கோயில். அதே மாதிரி இந்த ஊர்ல ராஜராஜ சோழனுடைய காலத்திலேயே ரெண்டு சிவாலயங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதை பாடலீஸ்வரன் சொல்லுவோம், இவரை வந்து பிரம்மபுரீஸ்வரன் சொல்லுவோம். இது வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஏஎஸ்சியோட ரெண்டுமே ஏஎஸ்சியோட கண்ட்ரோல்ல இருக்கு. ரெண்டுமே ஆர்கியாலஜி சர்வே சர்வே ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய மானுமெண்ட் சைட்டு, பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம். இந்த கோயிலோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தஞ்சை பெரிய கோயில் ஆஹ் இந்த கோயிலுடைய அதிட்டான அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா இப்படி தஞ்சை பெரிய கோயில் வந்து ஒரு இது என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அந்த அமைப்பு வந்து என்னன்னு சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா இது வந்து உபபீடத்தோட கூடிய அதிட்டானம். நம்ம அதிட்டானத்தை அதிட்டானத்துடைய வகைகளை பார்த்திருப்போம். அதாவது அதிட்டானத்தை வந்து பாதபந்த அதிட்டானம், பிரதிபந்த அதிட்டானம், உபபீடத்தோட இருக்க அதிட்டானம், உபபீடம் இல்லாத அதிட்டானம். இப்ப இந்த உப இந்த அதிட்டானத்துக்கு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து உபபீடத்தோட கூடிய அதிட்டானம். அதாவது இது எதை உபபீடம் அப்படின்னு சொல்லுவோம்னா ஆஹ் இந்த தரை பகுதியில இருந்து இது வரைக்கும் இருக்கிறதுக்கு பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உபபீடம். அது ஏன் இந்த உபபீடம் அமைக்க வேண்டிய வழக்கம் ஏற்பட்டுச்சு, ஏன் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயிலை நல்லா உயர்த்தி, இப்ப தஞ்சை பெரிய கோயில் வந்து பாத்தீங்கன்னா உபபீடம் நம்ம இந்த இந்த அளவுக்கு மேல இருக்கும், இதுக்கு மேலதான் கோயில் அமைச்சிருப்பாங்க, அதுக்கு மேலதான் அதிட்டான பகுதியை தருவாங்க. இது என்ன சொல்லுவோம்னா இதுக்கு பேரு உபபீடம். இது உபபீடத்தோட கூடிய அதிட்டானம். அப்ப உபபீடத்துல அதிட்டானத்துக்கான அதிட்டானத்துக்குரிய அத்தனை உறுப்புகளும் இங்கேயும் இருக்கும். இங்கே கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கீழே வந்து பாத்தீங்கன்னா உப இது பத்ம பத்ம ஜெகதி இருக்கும். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கண்ட பகுதி, அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பட்டிகை, அதுக்கு மேல திரும்ப கம்பு. இந்த கம்புக்கு மேல திரும்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இங்க மேல திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ஜகதி ஆரம்பிக்குது. இந்த ஜகதி வந்து இது இது இருக்கு. இப்ப பெரும்பாலும் இந்த இந்த பகுதியில தான் கோயில்கள்ல கல்வெட்டுகள், அதுவும் குறிப்பா ஒரு கோயில் கட்ட ஒரு கோயில் கட்டுமானத்துடைய தொன்மையான அந்த கோயில்ல ரொம்ப பழைய கல்வெட்டு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஜெகதி பகுதியில தான் இருக்கும். இந்த உபபீடத்துடைய ஜ உபபீடத்தோட இருந்துச்சுன்னா உபபீடத்துல இருக்கக்கூடிய ஜெகதி பகுதி, இந்த இந்த இதுல வந்து இந்த இந்த இடத்துல வரக்கூடிய கல்வெட்டுகள் தான் பெரும்பாலும் தொன்மையான கல்வெட்டுகள் இந்த இடத்துல இடம்பெறும். இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கலாம். இது என்ன சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா ஜெகதி. இதுக்கு மேல திரும்ப என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பத்மம் இருக்கு. திரும்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பு, திரும்ப இதுக்கு பேரு பத்மம். இப்ப இந்த வகையான ஆஹ் இந்த குமுதத்துக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு விருத்த குமுதம். சோழருடைய காலத்துல ஒரு மூணு வகையான குமுதப்பட்டை இருக்கிறத பார்க்கலாம். முப்பட்டை குமுதமா இருக்கும், சிலம்ப குமுதமா இருக்கும், விருத்த குமுதமா இருக்கும். அதான் முப்பட்டை குமுதம்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கோயில்ல பார்த்தோம், ஒரு மூணு பட்டையா இருக்க மாதிரி இருக்கிறது முப்பட்டை குமுதம்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா இது வந்து விருத்த குமுதம். அதாவது ஒரு ஒரு அரை வட்டம் மாதிரியான அமைப்புல இருக்கிறது விருத்த குமுதம். இதுக்கு மேல திரும்ப இருக்கிறது என்ன சொல்லுவோம்னா இதுக்கு மேல மறுபடியும் பத்மம் இருக்கு, திரும்ப வந்து கம்பு இருக்கு, கண்டம், அதுக்கு மேல கம்பு, மறுபடியும் பத்மம், அதுக்கு மேல பட்டிகை, இதுக்கு மேல இருக்கிறதா என்ன சொல்லுவோம்னா சுவர் பகுதி. இப்ப இந்த சுவர் பகுதி என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரை தூண் இருக்கும், தேவக்கோட்டம். நம்ம இது இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கோயில்ல பார்த்தோம், தேவக்கோட்டமே வந்து ஒரு கோயில் மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான்கு தேவ ஆறு தேவக்கோட்டம் இருக்கும். ஒன்னு ரெண்டு, அங்க ஒண்ணு இருக்கும், மூணு தேவக்கோட்டம். இந்த பக்கம் மூணு இருக்கும், அந்த பக்கம் நாலு இருக்கும். இங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு தேவக்கோட்டம் இருக்கும். ஆனா இங்க இருந்த சிலைகள் எல்லாம் இப்ப இல்ல. சிதம்பரம் இது வந்து நிறைய படையெடுப்புகளுக்கு உள்ளான கோயில். ஏன் இது மாதிரி உடஞ்சு போய் கிடக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Brahmadesam வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான, நான் சொன்னால தனியூர் அப்படின்றது தனியூரா ஒரு தன்னிறைவு பெற்ற ஊரா இருந்திருக்கு, நிறைய படையெடுப்புகளுக்கு உள்ளானது. ஈவன் அந்த பாடலேஸ்வரர் கோயிலுமே போய் பாத்தீங்கன்னா நிறைய படையெடுப்புகளுக்குள்ளான சான்றுகள் இருக்கும், நிறைய உடஞ்சு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருப்பாங்க. இதுவும் அந்த மாதிரிதான். இந்த இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த கோயிலுடைய பிரஸ்தர பகுதி வரைக்கும் முழுமையும் கருங்கல்லால கட்டப்பட்டது. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா செங்கலால செங்கலையும் சுதையும் கொண்டு என்ன பண்ணிருப்பாங்கன்னா கோயிலுடைய விமானத்தை அமைச்சிருப்பாங்க. இந்த விமானத்துக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா வியாசர பாணின்னு சொல்லுவோம். கோயில்கள்ல பொதுவாக ஒரு மூன்று வகையான விமானங்கள் இருக்கு. அந்த கோயிலுடைய விமானம், அந்த கருவறை அமைப்பு வச்சுட்டு நம்ம அந்த கோயிலுடைய ஆஹ் அது எந்த கலைப்பாணியில இருக்கு அப்படின்றத தீர்மானிப்போம். அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் திராவிட பாணி, திராவிட ஸ்டைல் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம், டிராவிடியன் ஸ்டைல்னு சொல்லுவோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாகரா அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம். அதாவது நாற்கரமா இருக்கிறத நாகரான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு வட்ட வடிவமா இருக்கிறது என்ன சொல்லுவோம்னா வேசரா. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரெண்டு கோயிலுமே எந்த அமைப்புல கட்டப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேசர வடிவுல. ரெண்டு கோயிலுமே அதனுடைய பிரஸ்தர பகுதி வரைக்கும், அதாவது பிரஸ்தரம் சொல்றது என்னன்னா கூரை பகுதி வரைக்கும் கல்லாலையும், அதுக்கு மேல இருக்கிறது செங்கலையும் சுதையும் கொண்டு அதுவும் வந்து வேசர வடிவிலே. அந்த கோயிலும் இந்த கோயில் மாதிரியே தான் டிட்டோவா இருக்கும். ஆஹ் இந்த கோயில்ல அஹ் சோழர்களுடைய கல்வெட்டுகள் நிறைய இருக்கு. கல்வெட்டுகள் அத்தனையுமே வந்து ஏஆர்இல பதிவாயிருக்கு. இந்த கல் இந்த கோயில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் அத்தனையும் பதிவாயிருக்கு. நம்ம தமிழ்ல கல்வெட்டுகள் படிக்கணும் அப்படின்னா இந்த ஊர்ல இருக்க பாடலீஸ்வரர் கோயில்ல போனீங்கன்னா அவ்வளவு அற்புதமா படிக்கலாம். நிறைய முக்கியமான தரவுகள், ஏராளமான கல்வெட்டு தரவுகள் அங்க இருக்கு. எளிமையா சோழருடைய கல்வெட்டு படிக்க பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா அதுல முக்கியமான இடங்கள் வந்து இந்த எசாலத்துல படிக்கலாம், எண்ணாயிரத்துல படி எண்ணாயிரம் எண்ணாயிரம் கூட அவ்வளவு அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு இருக்காது. இந்த எசாலமும் பிரம்மதேசத்துல இருக்கக்கூடிய பாடலீஸ்வரர் கோயில், அதே மாதிரி இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் நம்ம ரொம்ப எளிமையா படிக்கலாம். யார் வேணா படிக்கலாம். அதான் கல்வெட்டுகள் நீங்க அப்படியே நீங்க சும்மா பாத்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே ஈஸியா நீங்க சோழருடைய கல்வெட்டுகள் படிக்கலாம். பயிற்சி எடுக்கிறதுக்கு அவ்வளவு எளிமையா இருக்கும். இதுல வேற ஏதாவது உங்களுக்கு ஐயங்கள் இருந்தா கேளுங்க.
இது கோபுரமும் இதே காலகட்டத்தில் கட்டின கல் கட்டின
ஆமா, முழுமையா அதே காலகட்டத்துல கட்டப்பட்டதுதான். மேல இருக்கிறது விமானம்னு சொல்லுவோம். அந்த விமானமும் எல்லாமே ஒரே காலகட்டத்துல கட்டப்பட்டதுதான். அது அதுக்கு மேல இருக்கிறது மட்டும் செங்கலையும் சுதியும் பயன்படுத்தி கட்டியிருப்பாங்க. அது இல்ல, அது நிறைய கோயில்கள் இருக்கு நிறைய.
எதனால செங்கல் கட்டின?
அதாவது அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, கலப்பு விமானம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஒரு பக்கம் நாற்கரம் ஒரு
ஆமா ஆமா. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சில கோயில்கள் என்ன சொல்லுவோம்னா வந்து முழுமையா கற்சிலையா இருக்கும். முழுமையா, அதாவது சிகரத்துல இருந்து அதுக்கான வரைக்கும் முழுமையா க கற்சிலையா இருக்கும். சில கோயில்கள், பெரும்பாலான கோயில்கள் வந்து பிரஸ்தர பகுதி வரைக்கும் கற்சிலையா இருக்கும். அதுக்கு மேல வந்து சுதையில கட்டியிருப்பாங்க. பெரும்பாலான நிறைய கோயில்கள் நம்ம பார்க்கலாம், பிரஸ்தர பகுதி வரைக்கும் தான் கற்களால இருக்கும், அதுக்கு மேல கற்சிலையா இருக்கும், அதுக்கு மேல வந்து சுதையால கட்டியிருப்பாங்க செங்கலை கொண்டு. அதுல எக்ஸப்ட் ஒரு இப்ப நம்ம போற அடுத்து நம்ம போய் பார்க்க போற அந்த எசாலம் பாத்தீங்கன்னா அதாவது முழுமையா அதோடைய அதிட்டானத்துல இருந்து அதோடைய சிகர பகுதி வரைக்கும் முழுமையா கல்லிலேயே இருக்கும். அது மாதிரியான கோயில்கள் ஒரு சில கோயில்கள் தான்.
தூய விமானம்.
ஆமா, அதுக்கு பேர் தூய விமானம் சொல்லுவோம். எந்த விதமான கலப்பும் இருக்காது. அதாவது கலப்பு அப்படின்னு எதை சொல்லுவோம்னா, ஒரு கோயில வந்து கல்லையும் சுதையும் கலந்து கட்டியிருந்தா அது கலப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அப்படி இல்லாம முழுமையா வந்து கல்லையே கட்டியிருந்தாங்கன்னா அது அது எந்த தூய விமானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல எந்த விதமான கலப்பும் இருக்காது.
பழசு பார்த்தீங்கன்னா எதை நம்ம எடுத்துக்கிறது? கல்லிலேயே இருக்கிறதா பழசா?
அப்படி இல்லை, சோழர்களுடைய காலத்துல சில கோயில்கள் சில எல்லாத்தையுமே கல்லிலே பெரும்பாலும் கட்டியிருக்க மாட்டாங்க.
இருக்கு.
சில முக்கியமான இடங்கள்ல கட்டின கோயில்கள் மட்டும் கல்லுல இருக்கு. இப்ப அந்த கூழமந்தல் பார்க்கலாம், குன்றாண்டர் கோயில் இது பார்க்கலாம், அதே மாதிரி நம்ம இப்ப எசாலம் போற வழியில இருக்கு அதை பார்க்கலாம். சில கோயில்கள் வந்து அதுக்கு மேலையும் கல்லுல கட்டுறதுக்கு வேணாம் அப்படின்னு என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஒரு பிரஸ்தரம் வரைக்கும் டிரா பண்ணிட்டு அதுக்கு மேல ரொம்ப வெயிட் ஏத்த வேணாம் அப்படின்னு இது பண்ணிருக்கலாம். இல்ல சிம்பிளா இதுல சுதையில கட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கலாம்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
நன்றி.